ஜனி ஜி மாளாண்டு மத்தப்போரோட

ఉపా ఇం నడిచి చెమ్ము బా సుమ్ బిడ్బిడ్ బా

ಅಲ್ಲ ಏನಂತು ಇಲ್ಲ ಏನಂತು ನೀ ಕುತ್ತು ಮಾಡಿ ನೀ ಕುರುಗೆ ಕರೆದು ಹೋಗೋದು ಹೌದ್ರಿ ಕೂದೋದು ಇಲ್ಲಾ ಬಾತಿಗೆ ಹೋಗೋನು ಮರಿಯಾ ಬಹಳ ತಗಿದ್ರೆ ನಾವು ಕುತ್ತು ಅದಕ್ಕೆ ಹೇಳ್ತಿರೋ ಹೂವಾಗಾರ ಕುರುಸೇ ಇರೋದು ಯಾಕೂ ಸ್ವಲ್ಪ ಇದೆ ಕಾರಣ ಏನೋ ಕುತ್ತೆ ಬಿಡ್ತಿದೆ ಅಯ್ಯೋ ಯಪ್ಪ ಇವనికి ಬಾಯಿಲಕ್ಕೆ ಹೇಳೋಕೆ ಕೇಳಾಲ ಕಾಲಾಗಿನ್ ತಗೊಂಡ ಹೇಳೋದು ಅಪ್ರೋಪರ್ಟೇಟ್ ಆಗೋನಿ ಏನ್ ಮಾಡೋದು ನಾಕ ತೋಡಾವ

ಆಯ್ತು ನಿಮ್ಮ ಏನ್ರಿ ಇಲ್ಲ ಲಗ್ನ ಆಗಿರ ಮತ್ತೊಂದು ಹರ್ಷಿ ನೋಡ ಮಗಳ್ ಹೊಲೇ ನಾನು ನೋಡು ಹುಡುಗಿ ವಯಸ್ಸು ನೋಡು ಈಗ ಏನ್ರಿ ವಯಸ್ಸು ನನ್ನ ಮಗಳು ಹೌದೇನ್ರಿ ಹಾಳ್ ಮುದ್ದಿನ ಹೂ ಕಣಕ್ಕ ಈಗ ನೀಚ ಹ್ಮ್ ಎಲ್ಲ ಕೊಟ್ರಿ அதுக்காகி குட் நானும் அது நம்ம தக்க வரவா சிதாவ் நாடுல இவர எல்லாம் இல்லாத ஏ மன்னிச்சு இல்லக்கி தோர்ச்சேன்னா நன்க ஏ இல்லேன் முகித்தோட முகத்தி வந்து மழக்காலிவ இப்போ நோட் மழைக்கால விடத்தோஸ் படவே போடத்த மழக்காலி நேன் வர அல்ல

ಏನ್ ಇದ್ದಿದ್ದೆ ನೋಡ್ರಿ ಈಗ ಜನ ಅಂದ್ರ ಹಾ ಹಾ ಮತ್ತವ್ವ ಅಪ್ಪಾ ಅವ್ವ ಅಪ್ಪ ಅದಾರ ಊರಾಗ ಊರಾಗ ಅದಾರ ಹೌದು ಹೋಗಿಲ್ಲ ಏಯ್ ಹೋಗಿಲ್ಲ ಅದ ಹಾ ಇಲ್ಲಿ ಹಾಂ ನೌಕರಿ ಇದ್ರೆ ಹಾಕ್ಬೇಕು ನಮ್ಗೆ ಬಿಡಿ ಏ ನೌಕರಿ ಹಾಕ್ರಿ ಏ ನಮ್ಮ ದೊಡ್ಡ ಬಿಗ್ಲೈತೆ ಯಾವಾಗ ಇಲ್ಲೇ ಅಪ್ಡೇಟ್ ಮಾಡಿದ್ರಿ ಮೊಬೈಲ್ ಮೊಬೈಲ್ದಾಗ ಅಪ್ಡೇಟ್ ಏ ಏ ಗಿ ಬಾರ ಇಲ್ಲಿ ಎಲ್ಲಿ ಹೋಗಿ ಯಾವ ಕೇರ್ ಅಂಡ್ ಹಾಕಿ அபேட் அன் மொபைல் அது நோக்கி சைரிய நாய் தங்க ஐவார சாய் ரூபாய் பகன் ஐவாறு சாய்ரீ

இவரு பஞ்சாபி நோய் கொள்க்கொள்ள நம்ம உடுக்கோட் அவ் அவ்வளோதாய் ஜோர்லீங்க அந்த வரதட்சி எடுத்து கொடுத்து நீடா கூட நீட் நூறு சவுக்க நூறு எக்கரை ஆஸ்தி இல்ல இப்போ நம்ம ஹர்ச்சி இருத்தி உட்கா சாகிட்டு அடிக்குறா சாகி ஹோகல்ல வரதட்சணிங் எல்லா ஏட் கொடுத்து கொடுபத ஒ நோட் நீட்ட ஒரா கேரி ரூபாய் யாக்கி நமக்கு

ஒ ம

நான் தாழி பீசா தந்தி தந்திரி தாழி நோட் நான் தாழி நமக்கு

நம்ம கேரளே மரம் ஆ மந்திர கட்டி ஓத்ரி தாய் நீச்சி நான் மந்திரி தாய்க்கு

அவரு அம்சி இன்னம்கார்பட்டே அவங்க ஏன் ஊட்ட கிட்ட நேர் மத்த மணி ஓகே மனைவி உட்கா கண்டிவாய் கிளம்பி நமக்கு

you <laughs>